ரோஹித் ஷர்மாவை அலைக்கழித்த பாண்டியா. குஜராத் அணிக்கு எதிரான ஐபிஎல் போட்டியில் ரோஹித் ஷர்மாவை ஹர்திக் பாண்டியா அலைக்கழித்தார். இதனால் ஹர்திக் பாண்டியாவுக்கு சமூக வலைதளங்களில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. பந்துவீச்சின் போது முப்பது மீட்டர்களுக்குள் ஃபீல்டிங் செய்வதுதான் ரோஹித் ஷர்மாவின் வழக்கம். ஆனால் இன்று புதிய கேப்டனான ஹர்திக் பாண்டியா ரோஹித் ஷர்மாவை வெவ்வேறு இடங்களில் மாற்றி ஃபீல்டிங் செய்ய வைத்தார். பாண்டியாவின் இந்த செயல் ரசிகர்களை முகம் சுளிக்க வைத்துள்ளது. ரோஹித் ஷர்மா இந்திய அணியில் விளையாடும் போதும் முப்பது மீட்டர்களுக்குள்ளேயே ஃபீல்டிங் செய்வார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரோஹித் ஷர்மாவை அலைக்கழித்த பாண்டியா. குஜராத் அணிக்கு எதிரான ஐபிஎல் போட்டியில் ரோஹித் ஷர்மாவை ஹர்திக் பாண்டியா அலைக்கழித்தார். இதனால் ஹர்திக் பாண்டியாவுக்கு சமூக வலைதளங்களில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. பந்துவீச்சின் போது முப்பது மீட்டர்களுக்குள் ஃபீல்டிங் செய்வதுதான் ரோஹித் ஷர்மாவின் வழக்கம். ஆனால் இன்று புதிய கேப்டனான ஹர்திக் பாண்டியா ரோஹித் ஷர்மாவை வெவ்வேறு இடங்களில் மாற்றி ஃபீல்டிங் செய்ய வைத்தார். பாண்டியாவின் இந்த செயல் ரசிகர்களை முகம் சுளிக்க வைத்துள்ளது. ரோஹித் ஷர்மா இந்திய அணியில் விளையாடும் போதும் முப்பது மீட்டர்களுக்குள்ளேயே ஃபீல்டிங் செய்வார் என்பது குறிப்பிடத்தக்கது.